வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வந்து ரோகிணிகிட்ட ரொம்பவே சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு ரோகிணி, நீ வந்து யார் யாரெல்லாமோ அனுப்பி பணம் வாங்கி தரேன்னு சொன்ன, இன்னும் வாங்கி தரலை. ஆனால் அந்த முத்து எப்படியாவது ரெடி பண்ணி தந்திருப்பான், பார்த்தல, அவனுக்கு தான் எல்லாமே நல்லதே நடக்கு அப்படிங்கிறாங்க. அவனுக்கு அப்படி என்னது நல்லது நடந்துட்டு அப்படிங்கிறாங்க. மாடியில் ரூம் கட்ட முடியாது அப்படின்னு நீ நான் அம்மா எல்லாம் பேச தான் செஞ்சோம். ஏன் அவங்க கூட அப்படியே நினச்சிருப்பாங்க. ஆனால் பாரு, அவங்களுக்கு நல்லதாகவே நடந்துகிட்ருக்கு. அந்த முத்து மீனாவும் சும்மாவே இருக்க மாட்டாங்க, சுறுசுறுப்பாகவே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மீனா பிள்ளை கடையை நீனும் அம்மாவும் சேர்ந்து எடுக்க வச்சிங்க பாரு, அடுத்தாப்புல நடமாடும் பூக்கடைன்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் டெக்கரேஷன் வேலைன்னு ஆரம்பித்தாங்க. இப்படி பரபரப்பாக எதையாவது செஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் அப்படியே இருக்க வேண்டியிருக்கு. நான் இத்தனை டிகிரி படித்து என்ன செய்ய, சொந்தமாக கடை வச்சு என்ன செய்ய, இப்போ அதே கடையில் நான் ஒரு சம்பளக்காரனாக இருக்கேன் அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. உடனே ரோகிணி ரொம்பவே கத்துறாங்க. மனோஜ், புழு புழுன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு தான் பேச செஞ்ச மாதிரி பேசாதீங்க. ஏன் உங்களுக்கு தான் தெரியும்ல, நீங்கள் வந்து கண்டுபிடிக்க வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. அந்த பெட்டிஷன் காப்பி யார்கிட்ட கொடுத்த, அதைத்தான் நான் எப்படியாவது நான் வந்து மொட்டை சந்தோஷம் சொல்லி நான் கண்டுபிடிக்க சொல்லுதேன் அப்படிங்கிறாங்க. இப்போவும் அந்த மொட்டை சந்தோஷம் தான் நம்புறீங்க, உங்களை நீங்கள் நம்பலை அப்படிங்கிறாங்க. ரோகிணி இங்கே பாரு, எனக்கு நிறைய பேர் தெரியாது, ஆனால் மொட்டை சந்தோஷம் அப்படி இல்லை, முத்து அப்படி இல்லை, நாலு இடத்துக்கு போகிறவங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால தான் சொல்கிறது, நீ யார்கிட்ட கொடுத்துருக்க, முதல்ல எனக்கு அந்த பெட்டிஷன் வேணும் அப்படிங்கிறாங்க. உனக்கு நான் பெட்டிஷன் தானே வேணும், வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிட்டி, நீ வந்து அதை கண்டுபிடிக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி விளையாடுதீங்களா, உங்களுக்காக நான் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன் தெரியுமா, நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க ரோகிணி. அப்போ ஒன்று செய்யுங்க, எனக்கு தர வேண்டிய ஒரு அறுபதாயிரம் தந்துடுங்க, நான் அந்த வேலையை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சாரி சிட்டி சாரி, நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் புரிஞ்சுக்கோங்க மனோஜ், நம்ம ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அவங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சி நம்மகிட்ட பணம் தருவாங்க. அவங்க கம்மியாக தான் நம்மகிட்ட பணம் கேட்டிருக்காங்க, அதை கண்டுபிடிச்சி தந்த பிறகு வெறும் அறுபதாயிரம் மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பரவாயில்லை, ஆனால் சீக்கிரம் கண்டுபிடிச்சி தர சொல்லு, அந்த பணம் வந்தால் தான் கடன் திரும்ப நம்மளுக்கு வரும், இல்லை அப்படின்னா உனக்கும் எனக்கும் இப்படி தான் வருத்தங்கள் வந்துக்கிட்டு இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த முத்து கண்டிப்பாக சொல்லி காட்டுவான், என்கிட்ட வந்து இந்த பொறுப்பை கொடுத்துருந்தீங்கன்னா நான் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவான், அதனால் சீக்கிரம் கண்டுபிடிக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க ரெண்டு பேரும். ரோகிணிக்கு தூக்கமே வரல. இங்கே சிட்டி எப்படி நம்ம வந்து அதை கண்டுபிடிக்க ஒன்றும் புரியலையே, இந்த ரோகிணி வேறு முதல்ல வந்து நீ தான் கண்டுபிடிக்கணும்னா இப்போ வேணாம் அந்த ரிசிப்டை கொடுங்குறான், என்ன தான் கதைன்னு தெரியலையே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, அண்ணே நம்மளுக்கு மூளையை வேலை வைக்க வேலை செய்ய வைக்க தெரியாது, அந்த தினேஷு வெறும் மூளையை வச்சே இவ்வளோ காலம் அவன்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கான் அந்த ரோகிணிகிட்ட. அப்போ அவனோட உதவி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் வந்து நம்ம எப்படியாவது பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. எப்பட்றா பண்ண முடியும், யார் என்ன வரோம்னே தெரியலை, அப்படி இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அண்ணே அதுக்கு தானே அவன்கிட்ட யோசனை கேட்கணும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அவனுக்கு கால் பண்ணு அப்படிங்கிறாங்க. கால் பண்ணுறாங்க, மொதல் ஃபோன் எடுக்கலை. சரி ரைட்டு, நம்ம அவனை எங்கே விட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன நம்ம இடத்துல தானே இருக்கான் அப்படிங்கிறாங்க. சரி காரை விடு அப்படின்னு சொல்லிட்டு அன் டயத்தில் போகிறாங்க. அங்கே போய் கத கதவை வந்து இவங்க திறக்கிறாங்க. திறந்தோடனே யார் அப்படிங்கிறாங்க. நாங்கள் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சிட்டி இவ்வளோ நேரத்துக்கு, என்ன தான் வெளியே வரக்கூடாது வீட்டுக்குள்ளே இருங்கன்னு சொல்லிட்டீங்களா, தான் வீட்டுக்குள்ளே இருந்து டிவி பார்த்துட்டு ஜாலி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ரோகிணி ஒரு முப்பது லட்ச ரூபாய ஓ புதுசாக வீடு வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு டீம்கிட்ட ஏமா ஏமாந்துட்டா. அவங்க பேர் கதிர், அவன் பொண்டாட்டி பேர் தெரியல அப்படிங்கிறாங்க. முப்பது லட்ச ரூபா கையில் வச்சுருந்துருக்காளா, அதை நீ வாங்கியிருக்க வேண்டியதானே, நம்ம ஷேர் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சால் தான் நான் வாங்கியிருப்பேனே, இப்போ வந்து இதை கண்டுபிடிச்சா அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை எப்படி எடுப்ப அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியல தினேஷு, நீ தான் எனக்கு எப்படியாவது ஒரு ஐடியா சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அவங்க ஏமாத்துறவங்க யார் அப்படிங்கிறாங்க. அவங்க ஃபோட்டோவோ எதுவோ இல்லை, ஆனால் வந்து இவங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் ஒரு கோயில் வச்சு கொடுத்துருக்காங்க. அங்கே கொடுக்கும்போது பதிவு இருக்குது. அதை போய் நான் கேட்க போனேன்னா உங்கள்கிட்ட தர முடியாது, நான் போலீஸ்கிட்ட தான் கொடுப்பேன், அதிகாரி வந்து கேட்டால் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலேருந்து தர மாட்டேங்காங்க. அப்போது அதை எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டியை பார்த்து தினேஷ் சிரிக்காரு. உடனே ஏன் சிரிக்க அப்படிங்கிறாங்க. இல்லை நீ எதுலேயுமே நேர்மையாக இருக்க மாட்டே, இதில் நேர்மையாக போகிறிய அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை அந்த வீடியோ எப்படி இருந்தால் தானே நம்ம அவனை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்க தந்தால் தான் கண்டுபிடிக்க முடியுமா, அதை நான் கண்ணி எடுத்துரு அப்படிங்கிறாங்க. நான் எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சிட்டி, அதுக்கு தான் மூளையை பயன்படுத்தணும், என்ன முரட்டுத்தனத்தை பயன்படுத்தக்கூடாது. நேராக அங்கே போ, அங்கே வந்து இப்படி இருக்கும், என்ன ஒரு எல்லா கேமரா பதிவுமே வந்து பதிவு பண்ணக்கூடிய ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் ஒரு மெமரி கார்டு இருக்கும், அந்த கார்டை எடு, அதை நம்மளே டெவலப் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி எனக்கு உதவி செய்வியா அப்படிங்கிறாங்க. நான் உதவி பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு வா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு கிளம்புதாங்க. கிளம்பி அந்த பதிவையும் எடுத்துடுறாங்க. இது எடுத்து அதை டெவலப் பண்ணி பார்க்குறாங்க. அவனோட முகமும் வந்துடுது, வீடியோவும் வந்துடுது. இவன் தான் எடுத்திருக்கான், இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. சிட்டி உனக்கு எல்லா பக்கத்துலேயும் ஆள் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிற, அவன் ஏற்காட்டு தான் சொந்த ஊருன்னு சொல்கிறா ரோகிணி, சரிதானா? அப்படி இருக்கும்போது அந்த ஏற்காட்டில் யாருக்காவது இவங்களை பார்த்துருக்காங்களான்னு கேட்போம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில் ஏற்காடு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ஏற்காடு கிளம்புறாங்க. கிளம்பி அங்கே தெரிஞ்சவங்களாம் கேட்குறாங்க, தலைவரே இந்த ஏரியாவில் இவாள் பெரிய ஆள், மாதத்துக்கு ஒரு நாள் மட்டும் அமாவாசைக்கு மட்டும் வருவாங்க, மற்றபடி இந்த ஊருக்கு அவங்க வரவே மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. யோ அமாவாசைக்கு எத்தனை நாள் இல்லையா இருக்குது அப்படிங்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, மூணு நாள் நம்ம இந்த ஊரில் தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் இந்த ஊரில் இருக்காங்க. கரெக்டாக அந்த நாட்களில் கதிரும் கதிர் மனைவியும் வராங்க அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு. வந்து சாமி கும்பிட்டு இருக்கும்போது பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்க வெளியே வரையில் கரெக்டாக வந்து தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு யோ அப்படிங்கிற வெளியே வாயா அப்படிங்கிறாங்க கார்லேருந்து. உடனே நாங்கள் ஏன் வெளியே வரணும், நாங்கள் யாருன்னு தெரியுமா இந்த ஏரியாவில் அப்படிங்கிறாங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் யாருன்னு தெரியும், ஊர் ஊராக நீங்களும் பொண்டாட்டியும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அதுவும் தெரியும் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, கதிரும் அவர் பொண்டாட்டியும். உடனே நீங்கள் யார் முதல்ல அப்படிங்கிறாங்க. யாரா, உங்களால் ஏமாந்தனால ரோகிணி மனோஜ் அவங்க அனுப்புன ஆள்கிட்ட தான் அப்படிங்கிறாங்க. இதை நாங்கள் எப்படி நம்புறது அப்படிங்கிறாங்க. நான் பாரியா அவங்க கொடுத்த பெட்டிஷன் ஒரிஜினல் காப்பி பாரியா, ஆ அவங்களே சீல் வச்சு தந்துருக்காங்க பாரியா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஆஹா ரோகிணி தான் அனுப்பியிருக்கா போலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், எங்கிட்ட பணம் எதுவும் இது இல்லை, இங்கே கொண்டு வரல வைக்கல அப்படிங்கிறாங்க. இங்கே எங்கே வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பெங்களூரில் தான் பணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி ரைட், நாங்களும் பெங்களூர் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பெங்களூரே போயிடுறாங்க. பெங்களூர் போயிட்டு அங்கே பணத்தை வாங்கிடுறாங்க ரோகிணி பேரில். இவங்களே பணத்தை வாங்கிடுறாங்க, முப்பது லட்ச ரூபா வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு தினேஷ்கிட்ட சொல்கிறாங்க சிட்டி, யோ சூப்பர் ஆளியா, நீ போட்ட பிளானில் நம்ம பணத்தையே வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. பிறகு மூளையை பயன்படுத்தணும்ல அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு முப்பது லட்ச ரூபா வச்சுட்டு ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா பிரிச்சுக்கிறாங்க. உடனே சிட்டி சொல்கிறாரு, இந்த பதினஞ்சு லட்ச ரூபாயே உடனே அறுவடை பண்ணிட்டோமே அப்படிங்கிறாங்க. மூளையை பயன்படுத்தினா எல்லாம் கிடைக்க தான் செய்யும். சரி இப்போ ரோகிணி கேட்டால் என்ன செய்வ அப்படின்னு சொல்லி சிட்டி கேட்குறாங்க. தர முடியாதுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. தர முடியாதுன்னு சொன்னால் அவள் எப்படி கேட்பா அப்படிங்கிறாங்க. ஆ உன்னை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், இப்போ பணம் செலவாயிட்டுன்னு சொல்லு அப்படிங்கிற. அதை எப்படி சொல்ல முடியும், அவட்ட நான் வேறு நிறைய காசு வாங்கணும்னு நினைக்கிறேன் நினைக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒன்றும் செய்ய, திடீர்னு ஃபோன் பண்ணி ஒரு பிரச்சனை ஆகிட்டு என்ன ரோகிணி இன்னும் என்னைய தேடாத கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிரு. உன்னை பார்க்கும்போது அந்த தினேஷை ஒரு இடத்துல விட்டு வந்தோம்னு சொன்னோம்ல, அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, அவனை சரி பண்ணதுக்கே அந்த பணம் பூரா செலவாகி போச்சுன்னு முடிச்சுக்கோ, மிஞ்சி போனால் அடையப்பா அடையம்மாம்பா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏய் சூப்பர் யோசனையா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோகிணி உங்கள் பணத்தை வாங்கியாச்சு அப்படிங்கிறாங்க. சிட்டி ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி ரோகிணி நான் உங்களுக்கு பிறகு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. என்ன செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அவசர அவசரமாக அவங்க ஆஃபீஸுக்கு வராங்க. சிட்டி எங்கே அப்படிங்கிறாங்க. சிட்டி ஒரு இடத்துக்கு போனாராம், ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. நான் எப்போ வரேனோ அப்போ வரைக்கும் எனக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க, என்னை தேடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவன் எங்கே போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. எங்கே போயிருக்காருன்னு தெரில, உங்கள் விஷயமா தான் அலைஞ்சார். அது போக தினேஷும் வந்து ஏதோ பிரச்சனைன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. தினேஷ் வந்து ஏதோ உடம்புல ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, அவரை காப்பாற்றணும் வைக்கணும்னு மாதிரி பேசுன மாதிரி இருந்துச்சு, மற்றபடி தெரியல அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு சரியான பயம். தினேஷுக்கு என்னாச்சு, பணத்துக்கு என்னாச்சு, ஒன்றும் புரியலையே. இப்போ நம்ம தினேஷை பற்றி நினைக்கிறதா இந்த பணத்தை பற்றி நினைக்கிறதா ஒன்றும் புரியாமல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்துட்டு கதிருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பங்களா பீச் பங்களா சொன்னீங்களா, அதுக்கு நான் அட்வான்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் பேசுகிறாரு. அவர் மனோஜுக்கு முன்ன கொட்டி அவரை ஏமாற்றலான்னு பார்த்துருக்குறாங்க. அவர் சிக்கலை. இப்போ அவர் சிக்குதாரு. அப்போ புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிறாங்க, ரைட்டு மனோஜ்கிட்ட கொடுத்த பணத்தை நம்ம மீட் எடுக்கணும்ல, அப்போ அதே மெட்ராஸுக்கு போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம், இதை ஒரு இடத்துல போய் நம்ம அட்வான்ஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி பேசுகிறாங்க. பேசும்போது கரெக்டாக அங்கே போய் அட்வான்ஸ் போட்டு திரும்பி வராங்க. வராங்க இவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அட்வான்ஸ் கொடுத்த பார்ட்டிக்கு தெரிஞ்சிருது. ஒரு ஆள் மூலமாக ஃபோன் மூலமாக தெரிஞ்சிருது. தெரிஞ்சோடனே அங்கே லோக்கல் அதிகாரிகளுக்கு சொன்னோன்னே அவங்க வண்டி நம்பர், அவங்க போகிற வண்டி நம்பரை கனெக்ட் பண்ணி அவங்கள பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோடனே ஸ்டேஷனில் கொண்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே இவரால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு அவங்களெல்லாம் வர சொல்லுங்கள் அப்படின்னும்போது மனோஜையும் கூப்பிட்டு விடுதாங்க. மனோஜும் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போனோன்னா சார் எனக்கு பணத்தை முதல்ல வாங்கித்தாங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல இருங்க, அவர் எத்தனை பேர்கிட்ட ஏமாத்திருக்காருன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது, சார் நான் ஒரு பத்து பேர்கிட்ட இங்கே சென்னையில் ஏமாற்றிருக்கேன், பத்து பேர்கிட்ட ஏமாந்துருந்தாலும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டேன், அந்த ஒரு ஆள் இந்த மனோஜுக்கு செட்டில் பண்ணியாச்சு அப்படின்னு. செட்டில் பண்ணியாச்சா, எனக்கு பணமே தரல அப்படிங்கிறாங்க. சார் நான் செட்டில் பண்ணது நேற்று தான் சார், செட்டில் பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. என்ன செட்டில் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் செட்டில் பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்னா வாங்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. வாங்கவே இல்லையா? ஓ, நீங்கள் பெட்டிஷன் காப்பி ஒரிஜினல் கொடுத்துட்டு இருந்தீங்க, அது போக வந்து ரோகிணியும் மனோஜ் தான் அனுப்பிவிட்டான்னு சொல்லி சிட்டி வாங்கிட்டார் என்கிட்ட, நான் பணத்தை கொடுத்துட்டேன், எதனால் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பணம் வாங்கினாங்க தகவல் சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. சார் நான் வாங்கவே இல்லை சார், இவன் இல்லாத சொல்லுதான் சார் அப்படிங்கிறாங்க. முதல்ல உங்கள் வீட்டம்மா கூப்பிட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணியை கூப்பிட்டு விட்றாங்க. உடனே ரோகிணி இவர் கதிர் இப்படி சொல்கிறாரு, நீங்கள் பணம் வாங்கினீங்களா அப்படிங்கிறாங்க. ரோகிணி வந்துகிட்டே இருக்கிறாங்க. ரோகிணி வாங்கினீங்களா வாங்கலையா அப்படிங்கிறாங்க. நான் வாங்கலை சார், நான் சிட்டியை அனுப்பிவிட்டேன், அவங்க பணத்தை வாங்கிட்டு திடீர்னு வந்து பதிலே சொல்லலை அப்படிங்கிறாங்க. அது தெரியாதும்மா, உங்கள் சார்பில் ஒரு பணம் வாங்கியாச்சு, உங்கள் பெட்டிஷன் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டை பார்த்து போங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ரோகிணி மேலே சரியான கடுப்பில் இருக்கார் மனோஜ். இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த பணத்தை ஏமாற்றினவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்தி பயங்கரமாக பரவுது. பரவணுன்னு அந்த செய்தி முத்துக்கு அதுக்கும் போகுது. முத்து வீட்டில் வந்து சொல்லுவார், எப்பா மனோஜ்கிட்ட ஏமாற்றினாமல, பணம் ஏமாற்றினாமல அவரை வந்து பிடிச்சிட்டாங்களாம், அவர்கிட்ட ஏமாந்தவங்ககிட்ட பூரா பணம் வாங்கி கொடுக்காங்களாம், மனோஜ் வாங்கிட்டானாப்பா அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டியாடா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. மனோஜ் ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்காங்க. என்னடாச்சு ஸ்டேஷனில் அவனை பிடிச்சிட்டாங்க வச்சுட்டாங்கன்னாங்க அப்படிங்கிறாங்க. எப்பா இப்போ ஸ்டேஷனில் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க அவ்வளோ பணத்தையும் மீட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பாருங்கப்பா பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு பதிலும் சொல்லல பாருங்கப்பா அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் சரியான டென்ஷன் ஆகி, நான் எங்கடா பணத்தை வாங்கி வச்சுருக்கேன், எல்லா பணத்தையும் ரோகிணி தான் ஒரு ஆள் நம்பி அனுப்பியிருக்காங்க, அந்த சிட்டியை நம்பி, சிட்டி பணத்தை வாங்கி வச்சுட்டு இப்போ ஃபோனை சுவிட்ச் ஆஃப்னு வருது, இப்போ என்ன செய்யனே தெரில அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, என்னது பணத்தை உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை சிட்டி வாங்கிட்டு சிட்டி ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டானா அப்படின்னு சொல்லி விஜயா ஒரு மாதிரி ஷாக்காகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.